வெள்ளத்துல மூழ்க போற மாதிரி இருக்கு நல்லூர். இங்க இதுல கூட இந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்து தம்பி மழை காணுமே. கழிவுகள்ல வந்து சாப்பிட்டு கொண்டு நிக்குது.
என்ன உங்க கூட வலிக்கிறீங்க?
வெளியே
என்னன்னு சொல்றா?
வெள்ளக்காரிகளுக்கு இருக்கிறாங்க எப்படி இடம் இங்க இங்க கொஞ்சம் கஷ்டம் என்ன
சரியா
இப்படி வெள்ளம் வந்து சொல்லி உங்களுக்கு இதுல பார்க்கவே தெரியும், இந்த வீடியோல தெரியக்கூடிய இடங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு நிக்கிறேன். குடையில நிக்கிறோம் நாங்க. சரியான மழை பாருங்க, ஃபுல்லா பாருங்க, வாகனங்கள் எல்லாம் வெள்ளம் அடிச்சு வெள்ளத்தை பாருங்க. இப்ப நாங்க இன்றைக்கு இந்த மழை காணொலியில தான் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளும் மழை வந்து பாருங்க கொட்டி தீர்த்து கொண்டுதான் இருக்குன்னு சொல்லணும். கடுமையான மழை பெய்யுது. உங்க வேற ஒரு சின்ன படியினால் மழைக்கு நினைஞ்சு புற ஒடிச்சுட்டு போற தம்பி மழை காணுமே சிரிக்க வேண்டாம் போற. இங்கால சரியான மழை. இப்ப Heavy rain என்று சொல்லலாம். இன்றைக்கு மழை எப்படியே பெய்யுமாண்டா வெள்ளம் தான். இங்கால பாருங்க, இங்க நல்ல புகாராக பெய்து கொண்டிருக்குது மழை. பாருங்க, அடிச்சுதான் பெய்து கொண்டிருக்குது. குடை இல்லையோடா, குடையில சொப்பின தலையில காட்டுன்னு போற சக்க மழை அடிக்கும். நாங்கள சித்தங்கனில நிக்கிறோம். சித்தங்கனி பகுதியில மழை எப்படி என்று பாருங்க, சரியான மழை தான். குளக்கடையெல்லாம் இருக்குது பாருங்க மழைய. சித்தங்கனி ஜங்ஷன்ல மழை வெள்ளத்தை பாருங்க. இதுல இதுல பார்க்கலாம் மழை. இங்க பாருங்க, ஒட்டி கொண்டு நிக்குது மழை. இன்னைக்கு மழை தான் இப்படி. இங்க அந்த பிள்ளையார் கோயில் சைட்டை பாருங்க, இதுல வெள்ளம். அங்கால டியூஷன் படிக்கணும் போய் கொண்டிருக்காங்க ஃபுல்லா. டேய் மழை பெய்யுதானா காத்தாண்டு இல்லையா? அந்த கடிச்ச காத்து
காத்து இல்ல. ஆனா இனி மழை இருபத்தெட்டாம் தேதி மாவீரர் தினம் மட்டும் மழை என்னன்னு சொல்லி கிடக்கு.
மாதத்துக்கு மட்டும் மழை இருபத்தி ஏழாம் தேதி.
கிடக்கு.
இங்க வெலிங்டன் சந்தியில நிக்கிறோம் பாருங்க. மழை மழைக்கான அறிகுறிய பாருங்க. வானம் எல்லாம் மொக்கு இருட்டி இருட்டி போடுது. இன்றைக்கு கடும் மழை ஒன்று இருக்குதான். யாழ்ப்பாணத்தை இன்றைக்கு முருகா மழை தாக்கத்தான் போகுது. பாப்போம் என்ன நிலைமை. மழை வந்துட்டுது எல்லாம் டக்குன்னு டென்ஷனாக ஓட வலிக்கிட்டு ஆட்கள் எல்லாம். திடீரென்று வானம் இருட்டி கொண்டு வருது இப்போ படையாரண்டு. அதுதான் அந்த பெருமாள் கோவில். இது அந்த டியூஷன் ரோட்லாம் நிற்கிறேன் நான். டியூஷனுக்கு போகிற ஆக்கள் போகிற ரோட்டடிலாம் நிற்கிறேன் நாங்கள். சரியான மழை இப்போ தொடங்கிட்டு. இந்த மழை இருக்கு போல, கடும் மழை காட்ட போதான் போலடாது.
மழை காட்டா
நினைஞ்சு கொண்டு போய் நம்ம எல்லாரும் மழை வந்து வாக்க போகுதுன்னு சொல்லலாம். உதைச்சு கொண்டு வந்து கொண்டு இருக்குது மழை. இப்படி மழை பொழிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹீல்ஸ் அடி ஹீல்ஸு கிட்ட நிற்கிறேன் பாருங்க. ஓ, அங்கே சின்ன பிள்ளைய கூட குடை இல்லை, ஊற ஓடுறாரு பாருங்க மழைன்னு சொல்லி போட்டு. டவுனுக்கு அன்றைக்கு ஒரு மழை ஹாட்டண்டு ஹாட்டை போகுது. இது போல எல்லாம் அடுத்து உள்ளுக்கு வைக்கினா. ஓ, யாழ்ப்பாணம் மழை தானே.
சரியான மழை.
ஓ, இங்கே மழையெல்லாம் பயங்கர மழை வந்துட்டு பழக்கடை அண்ணா மேருக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
இங்கால மழை சரியான மழை பெய்யுது.
மழை கொட்டி தீர்த்து கொண்டு உங்க பயங்கர மழை. யாழ்ப்பாணம் இன்றைக்கு மழையா தான் இருக்கு போல. ஹெவியா தான் பெய்யுது. அடிச்சு ஊத்து. கடும் மழை தான் பெய்து இருக்கேன் யாழ்ப்பாணத்துல. உங்க குடியில கொண்டு போய் உங்க
என்ன உங்க கூட வலிக்கிட்டீங்க?
வெளியே வெளியே பெரிய உடையான உழைக்கிட்டியாலோட
என்ன என்ன மழை என்ன சொல்லு?
மழை எப்பா என்ன செய்யணும்?
ஆ வியாபாரம் என்ன மாதிரி இல்ல, ஏன்னா
வியாபாரம் அதுதான் ஒன்றுமே இல்லாங்களா வியாபாரம்.
இப்படி அந்த குழாப்பினா கஷ்டம் என்ன?
கஷ்டம் தானே. என்னன்னு என்ன கூடடா வலிக்கிட்டீங்களா?
புள்ளையோட ஒலிக்கிட்டார் அண்ணன் பெரிய கூட. சரி அண்ணா,
வேற
ரெடி பண்ணி இந்த மலைக்கு வந்து இடங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு நிற்கிறேன். குடையில் இதெல்லாம் வச்சு என்ன மழைக்குல சக்க மழை மழை எப்படி விடுங்க பாப்போம் என்ன நிலைமையில இருக்க இந்த
என்னடா முதல் அடுத்த எடுக்கிற இல்லையா?
அதான் என்னன்னு தெரியும், கட்டாயிட்டு என்ன சரி.
ரோட்டுக்கு நேற்று வெள்ளம் காட்டணும்.
மழை ஒரு பிடி பிடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் நிக்குதானே. இந்த இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட் நல்ல வானத்தை பாருங்க எப்படி இருட்டி இருக்கு. இந்த ரோட்டை பாருங்க என்ன வியூல இருக்குன்னு பாருங்க. இந்த கலர்ஃபுல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த இயற்கை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மழை காலத்துல வந்து அரிகண்டம், இந்த மழை காலம் வந்து சில பேருக்கு வந்து இந்த வேலை அரிகண்டாலும் இந்த இயற்கை அழகுன்றது ஒரு ஒரு விதத்துல நல்லா தான் இருக்கும். அதை நீங்க இதுல பார்க்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க வியூ. அதை நாங்க உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கோம் பாருங்க. அப்படியே போக போக பார்த்துட்டு போ இந்த மாதிரி இருக்கு அந்த இடங்களும் நல்லா இருக்கு. அடுத்த அடுத்த கட்ட மழை வந்து இருக்குது பார்ப்போம். இதுதான் வீர மகாகாளி அம்மன் நல்லூர் கிட்ட நிக்கிறேன் நாங்க இப்ப.
நல்லூர்ல பூ கண்காட்சி நடக்கும், அதை இருக்கா பார்ப்போம்.
அதான் கிட்டப்பூங்காடியில இப்ப ஒரு கிழமைக்கு அந்த கண்காட்சி நடக்குது, மலர் கண்காட்சி. அதே மாதிரி அதைக்கு வந்து என்ன மழை வந்து ஒரு சிரமமாக இருக்கலாம், பந்தல்கள் போட்டு தான் செய்து கொண்டிருக்கணும். பார்ப்போம், நாங்கள் அதே போய் பார்ப்போம். கால்நடைகள்லாம் பாவம் மழையிலண்டா நனைய வேண்டிய நிலைமையில இருக்கும்.
இது வந்து மாவீரர் நாளுக்கு பந்தல் எல்லாம் போட வழி.
பந்தல் போட வழி மாவீரர் தினம் பெற போறபடியால அதுக்காக பந்தல்கள் போட்டு கொண்டிருக்கிறோம்.
நல்லூர் கிட்ட வந்துட்டோம். இங்கெல்லாம் ஓ பயங்கர காத்தடிக்குது. குடிய அப்படி ஒரு கையால குடிய அப்படி காத்தும் பயங்கர காத்தடிச்சு கொண்டிருக்குதுங்க. இங்க கோயில் கும்பிட்டுட்டு போய் கொண்டிருக்கிறா. ஆனா எங்களால ஓடையிலாம இருக்கு. ஓ ஓ ஓ கடும் மழை, மழை வந்துட்டுது சொல்லிடாது. மின்னல முழங்கி கொண்டிருக்குது. இதுல நிக்கிறதும் ஆபத்தான செயல்லாம். நான் வெளிக்கிடலாம் போல. என்ன
ஓ இடி மின்னல் தாக்கி கனவேர் உயிரும் இழந்த சரித்திரங்கள் இருக்கு.
இங்க பாருங்க, ஒரு அம்மாவையும் கொண்டு போய் கொண்டிருக்கேன் மலைக்குள்ள. பாருங்க, கொட்டுற மலையிலையும் சிங்கள மக்களும் அதிகம்.
சிங்கள மக்கள் வந்து நல்லூர் அந்த தரிசனத்தை எடுத்துட்டு போயினோம். சரியான மின்னல் அடிக்குது, இப்ப இடி முழங்க போகுது. அதுக்குள்ள நாங்கள் நைசா வெளிக்கிற வழியை பார்த்து கொள்வோமே.
ஆஹ் போவோம், வலிக்குவோம். பஸ் போய் வாகனங்கள் போய் கொண்டிருக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியும். மலைக்குள்ள கொஞ்சம் சிரமம் தான், சரியான சிரமம். கொஞ்சம் வேணா சரியான சிரமமா தான் இருக்கு. நல்லூர் இன்றைக்கு கொஞ்சம் வெள்ளம் தானே, சரியான வெள்ளம் ஆயிட்டேன்னா இன்றைக்கு நல்லூரை கொஞ்சம் கரைச்சிடலாம்.
நல்லூர் வீதியை பாருங்க, முன் வீதி இதுல போய் காட்டுவோம்.
தொடர்ச்சியா வந்து முன்வீதியை பாருங்க, இங்க இங்கால இங்கால பாருங்க, ஃபுல்லா வெள்ளங்களை பார்க்கவே தெரியும்.
எல்லாம் மழையில கஷ்டப்படினும் கட்டாயம் பாருங்க. எல்லாரும் மற்றது ஆ வலிக்கிறோம் இருந்தா அந்த என்ன சொல்ற பள்ளக்காணிகளுக்கு இருக்கிறார்கள் எப்படி நிரம்ப வேண்டிய நிலைமையும் வரப்போகுது.
ஓ நான் போ சரியான கஷ்டமா இருக்க போகுது. இப்பதான் நாங்கள் நல்ல மழை பிடிக்குது யாழ்ப்பாணத்துலன்னு சொல்லலாம். ஆஹ் இன்னைக்கு பெய்கிற மழைக்கு பாருங்க எப்படி வெள்ளம் சொல்லி உங்களுக்கு இதுல பார்க்கவே தெரியும். இந்த வீடியோல தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த காணொலியில நீங்க பாருங்க, அந்த நிலைமை நான் காட்டிக்கொண்டு தான் போறோம். மித்த மித்த இடங்களை நான் காட்டுவோம், எப்படி சில சில இடங்கள்ல வெள்ளங்களா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மித்த இடங்களையும் பார்த்து கொண்டு போவோம்.
பூங்காவையும் காட்டுறோம் என்ன மாதிரி இருக்குது. அந்த மலர் கண்காட்சிகள் நடந்துட்டு இருக்கிற இடத்துல வெள்ளத்தை பாருங்க, மழைய. உங்களோட வீடியோ சில வேளையில கிளியர் இல்லாம இருக்கலாம், தண்ணி அடிக்குது கேமரா அந்த லென்ஸ்ல. அதை நாங்க இதுல காட்டுறோம் பாருங்க. நல்லூரை பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. நல்லூர் வெள்ளம், வெள்ளம் நல்லூர் அந்த சொல்லணும். ஒரு நாள் மழை என்ன, அது ஒரு நாள் மழை என்று சொல்லல, ஒரு நேரம் ஒரு கட்ட மழைக்கு இப்படி வெள்ளம். தொடர்ச்சியா ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் மழை பெய்தா இந்த வெள்ளம் பாருங்க.
திருப்பி காட்டும்.
இந்த ரோட் கரையில போற இதுல கூட பாருங்க, இந்த ரோட் எவ்வளவு மழை வெள்ளமா இருக்குன்னு சொல்லி. இது கொஞ்சம் கரைச்சலா இருக்கும். அந்த அரசடி ரோட்டுக்கு விடுங்க பாப்போம். இங்கால வெள்ளத்தை பாருங்க,
மின்னல் வர ஒரு பக்கத்தால மின்னி கொண்டு
மின்னி கொண்டே இருக்குது, மின்னி முழங்கி கொண்டிருக்குது. ஆபத்தான நிலையில தான் இருக்குது. என்ன
கிட்ட பூங்கா கொடுக்கும்.
இங்கால பாருங்க, இந்த மாடுகள் எல்லாம் வந்து இந்த பொலித்தீன்கள் கழிவுகள்ல வந்து சாப்பிட்டு கொண்டு நிக்குது இந்த இதுல. அதை நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இது பண்ணை, பண்ணையில வந்து வெள்ளத்தை பாருங்க. பண்ணை ரோட்டும் வெள்ளம் தான் ஃபுல்லாங்க.
பண்ண ஃபுல்லாக
இங்க சகல வெள்ளமா தான் நிக்குது, ஃபுல்லா வெள்ளம். என்ன
பண்ணைய வரைக்கும் ஓடிட்டேனே.
பண்ணையில எப்படி மழை பெய்தா நிப்பான். இல்லைன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பண்ணையை பார்க்க முடியுமே. இப்ப
ஃபுல் தான்.
ஃபுல் க்ரௌடா தான் இருக்கு. வேணா இங்க பாருங்க, வெள்ளம், மழை, இயற்கை. உங்க பாருங்க, ஓ இன்ஜின்களுக்கு தண்ணி போச்சுன்னா நின்று ஓட இல்லாத வாகனங்களே ஓட இல்லாத கட்டத்தெல்லாம் போய் கொண்டிருக்கும்.
இது கொஞ்சம் வெள்ளம் தானே.
மற்றது இனி மழை வந்துச்சேன்டா, ஆக கடும் மழையண்டா, இவையெல்லாம் இடம் பெயர வேண்டியதான்.
ஓ
அப்படி அந்த நிலைமை கூடி வரும்.
அதான் கொஞ்சம் கரைச்சல் என்ன அன்றாட வாழ்க்கைக்கு கரைச்சலா இருக்கும் என்ன.
ஆ
இங்க இப்பவே வெள்ளம் நிக்குதுதான் கரையில.
அட இங்க வெள்ளம் போட்டு
ஓட இங்க வெள்ளம் வந்துட்டேன்னு இங்க இங்க இங்க
அட இங்க இங்க
இதெல்லாம் வீட்டுக்குள்ள வெள்ளம் தான். ஓ இங்க இங்க இதுல கூட இந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துதானே.
வீடெல்லாம்
இந்த அன்றாட வாழ்க்கையில இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் கரைச்சல். ஆனா நெஞ்ச இதெல்லாம் மூடிட்டு இவன் இந்த வீடுகளுக்கெல்லாம் வெள்ளம். ஓ சிக்கலுக்குரிய இடம் தான் இது என்ன.
ஆ சிக்கலுக்குரிய இடம் வந்து மழை காலத்துல சரியா சிரமப்பட வேண்டிய இடம்.
மழை காலத்துல சிரமப்படும் சிரமப்படக்கூடிய இடம்.
அதுதான்.
இங்க இதுல பாருங்க, இதுக்காலம் விடுங்க வா. அந்த ரோட்டாலையும் இருக்கா விடுங்க, மற்ற ரோட்டால உங்க இதுகளும் எல்லாம் பள்ளம் என்றபடியால போல மழையும் கொஞ்சம் கஷ்டம் என்ன.
ஓ ஆ
இங்கால இங்க இந்த இந்த வீட்டை ஓடு பாவங்கள் என்ன இங்க வெள்ளம் உள்ள போட்டு ஒரு கரைச்சல்லாம் என்ன.
இந்த வீட்டை என்னடா டேய் பூந்துட்டுறா வெள்ளம். ஆட ஓ இந்த மட்டத்துல நிக்க உங்க
இங்க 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 இந்த பக்கம் விடுங்க. ஓ இதுகளும் கொஞ்சம் வெள்ளம் தானே.
ஆ
இங்க இங்க ஓடு ரோட் தெரியல.
ஓட
இங்க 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 கொஞ்சம் கஷ்டம் என்ன.
ம் சரியா கஷ்டம்.
இடங்களை பாருங்க, வெள்ளம் ஃபுல்லா வெள்ளம்.
வெள்ளம் போட்டுட்டு தானே.
ம் இங்க வீடுகளுக்கு எல்லாம் கரைச்சலான இதுதானே. இங்க நிறைய குடிமனை இருக்கு.
ம்
அங்காலயம் இந்த ரோட்டை காட்ட
சரியா கஷ்டம் தானே.
கஷ்டம் இங்க. அப்ப இவைக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு வேணா இந்த வீடுகளை விட்டு வேறு இடங்கள் பார்த்து போய் இருந்து தங்களோட சாமான்களை எல்லாம் தூக்கி கொண்டு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போறதுன்றது கரைச்சலான விஷயம் தானே. என்ன ஓ இதால போகணும்.
சரி இதால போவோம்.
எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான். ஏன்னா எங்கால போய் அந்த காக்கதிக்கு குப்பை கழிவுகளும் வந்து இந்த நீர்களோட வந்து சேர்ந்தாலும் சேர்ந்துடும். அதுகளெல்லாம் இந்த அது என்ன இந்த சுகாதார கேடுதான்.
சுகாதாரத்துக்கு.
ஒரு இதால அப்படியே போவோம். என்ன குடிமனை கஷ்டம்தான், தொடர் வெள்ளம் உண்டா கஷ்டம்தான்.